நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆனி மாதம் 20ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஜஸ்டின் ட்ரூடோ தலைவராக நீடிப்பதற்கு லிபரல் கட்சிக்குள் எதிர்ப்பு. தேர்தலை நடத்துவது குறித்து இலங்கை ஜனாதிபதியின் நிலைப்பாடு. ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் பிணை கோரிக்கைக்கு சட்டமா அதிபர் ஆட்சேபனை. டிசம்பரில் போதைப்பொருள் பாவனையை 50% குறைக்க முடியும் என போலீஸ் மா அதிபர் நம்பிக்கை. பிரித்தானியா பொதுத் தேர்தல், மனைவியுடன் வாக்களித்தார் பிரதமர் ரிஷி சுனக். காசா பகுதியில் ஆபத்தான தோல் நோய் பரவுகிறது என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் வேகமாக பரவி வருகிறது ஜிகா வைரஸ் காய்ச்சல். இணையத்தில் வைரலாகி வரும் ஆண்ட்ரியாவின் புகைப்படம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். லிபரல் கட்சியின் தலைமையில் மாற்றம் வேண்டும், ட்ரூடோ பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கட்சிக்குள்ளேயே குரல்கள் ஒலிக்க துவங்கியுள்ளதாக பெயர் வெளியிட விரும்பாத லிபரல் கட்சியினர் சிலர் கூறியுள்ளார்கள். தற்போது ட்ரூடோ கட்சித் தலைவராக நீடித்தால் பதவி விலக முடிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தெரிவித்துள்ளனர். ட்ரூடோ தனது செல்வாக்கை இழந்துவிட்டார் என்று கூறியுள்ள அவர்கள், அவர் பதவியில் நீடித்தால் 2025ஆம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் தேர்தலில் கட்சி தோல்வி அடையும் என தாங்கள் நம்புவதாக தெரிவித்துள்ளார்கள். ஆகவே ட்ரூடோ கட்சித் தலைவராக தொடர்வாரானால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் பதவி விலக முடிவு செய்துள்ளதாகவும் மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இலங்கை ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதோடு 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் தீர்மானம் சரியானது என்பதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உறுதியான நிலைப்பாடாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதற்கு முன்னர் சமிந்திர தயான் லெனவ என்பவர் தன்னிடமோ அல்லது தனது சட்டத்திறனிகளுடனோ அது தொடர்பில் கலந்தாலோசிக்கவோ ஆலோசனை பெறவோ இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு ஆட்சேபனைகளை தெரிவித்து தாக்கல் செய்துள்ளதாக சட்டமா அதிபர் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். இது தொடர்பான வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் இன்று பரிசீலிக்கப்பட்டது. அங்கு இந்த கோரிக்கை தொடர்பில் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமா அதிபர் எதிர்ப்பதாக தெரிவித்த அரசாங்க சட்டத்தரணி அதனை எழுத்து மூலம் தாக்கல் செய்ய அனுமதிக்குமாறும் கோரினார். சட்டமா அதிபருக்கு ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க அனுமதித்த நீதிமன்ற நீதிபதி பிணை கோரிக்கைக்கு எதிர்வரும் 11ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் இந்த வருடத்தின் டிசம்பர் மாதத்திற்குள் போதைப்பொருள் பாவனையை 50% குறைக்க முடியும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். புலனாய்வு பிரிவினர், போலீசார் மற்றும் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் இதுவரை 5979 நபர்களை கைது செய்ய முடிந்துள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். யுத்திய நடவடிக்கைகளில் இதுவரை கைப்பற்றப்பட்டுள்ள போதைப் பொருட்களின் பெறுமதி 19,075 மில்லியன் ரூபாய் என அவர் தெரிவித்துள்ளார். யுத்திய நடவடிக்கைகளின் போது பல்வேறு வகைகளிலும் தமக்கு அச்சுறுத்தல்கள், விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இந்த நடவடிக்கையை கைவிடப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இடம் பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தனது மனைவியுடன் சென்று வாக்களித்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் அடுத்த நாடாளுமன்றத்தை தேர்ந்தெடுக்கும் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் சுமார் 40,000 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. காசா பகுதியில் இளம் குழந்தைகளிடையே மிகவும் ஆபத்தான தோல் நோய் பரவி வருவதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவர்களின் கால்களிலும் கைகளிலும் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற புள்ளிகள் தோன்றுவதாக அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் இந்த நோயின் நிலை தீவிர தொற்று நோயாக அதிகரித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் உலக சுகாதார அமைப்பின் கூற்றும்படி காசாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் வசிக்கும் 15,000க்கும் மேற்பட்டோர் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் காரணமாக தோல் நோய்களை உருவாக்கியுள்ளனர் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஏடிஸ் எனும் கொசு வகை மூலம் பரவும் ஜிகா வைரஸ் காய்ச்சல் பரவலால் எச்சரிக்கையாக இருக்குமாறு மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு கடிதம் எழுதியுள்ளது. மகாராஷ்டிராவில் ஜிகா வைரஸ் பரவல் கண்டறியப்பட்டதை அடுத்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஜிகா வைரஸ் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் கர்ப்பிணி பெண்களுக்கு ஜிகா வைரஸ் உள்ளதா என்று சோதிக்க வேண்டும் என்று, ஜிகா வைரஸ் இருந்தால் கருவின் வளர்ச்சியை கண்காணிக்க வேண்டும் என்றும் மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தலைவலி, தோல் வெடிப்பு, காய்ச்சல், மூட்டுவலி உள்ளிட்டவை ஜிகா வைரஸ் தொற்று பாதிப்பின் அறிகுறிகளாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் சினிமாவில் பன்முக திறமை கொண்ட கலைஞர்களில் ஆண்ட்ரியாவும் ஒருவர். பாடல், இசை மற்றும் நடிப்பு என 15 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் அவர் பாடிய ஊ சொல்றியா மாமா என்ற பாடல் இந்திய அளவில் ஹிட்டானது. நடிப்புக்கு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரங்களில் நடித்து தீவிர சினிமா ரசிகர்கள் மத்தியில் இடம் பிடித்துள்ள ஆண்ட்ரியா சமூக வலைதளங்களில் வெளியிடும் புகைப்படங்கள் லட்சக்கணக்கில் ரசிகர்களை கவர்ந்து வருகின்றன. இந்நிலையில் இப்போது அவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன.
நிகழ்வுகள். கனடாவின் டொரண்டோ நகரில் அமைக்கப்பட உள்ள தமிழர்களுக்கான சன சமூக நிலையம் பற்றிய ஊடகவியலாளர் சந்திப்பு Tamil Chamber of Commerce office located 80 Traville Road Unit 1இல் இன்று நடைபெற்றது. பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் 2024 வரும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டரில் மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ரா போசன விருந்தும் ஜூலை 28ஆம் தேதி 2024ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெறவுள்ளது. ஈஸ்ட் என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.